மார்னிங்கே ஒரு பயங்கரமான சண்டை. முத்துக்குமரனுக்கு பயங்கரமாக கோவம் வந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சௌந்தர்யா தான் இந்த வாரம் கிச்சன் இன்சார்ஜாக இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் பங்கு வச்சு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. கொஞ்சம் நேற்று உள்ள பன்னீர் பட்டர் மசாலா கொஞ்சோண்டு மிச்சம் இருந்திருக்கு போல இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பன்னீர் பட்டர் மசாலாவை முதல்ல வந்து ராணவுக்கும் பவித்ராவுக்கும் கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் கேட்டதுனால அவங்க ரெண்டு பேத்துக்கும் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அப்புறமா முத்துக்குமரன் ரொம்ப நேரம் ஒர்க் அவுட் பண்ணுவார், யோகா அதெல்லாம் பண்ணுவார், உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட வராரு. வந்து முத்து இப்போ விரதம் இருக்கார். ஸோ அவர் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டார், பியூர் வெஜிடேரியன் தான். ஸோ அவர் வந்துட்டு கேட்குறாரு, எனக்கு சாப்பிட்றதுக்கு பன்னீர் பட்டர் மசாலா இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. கேட்கும்போது சௌந்தர்யா போயிட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பார்க்குறாங்க. அங்கே ஒன்றுமே இல்லை. அப்படி காட்டுறாங்க, அந்த பவுலில் ஒன்றுமே இல்லை, கொஞ்சோண்டு தான் இருக்குது, ஒட்டிகிட்டு இருக்குது. ஸோ இதுதான்டா இருக்குது அப்படின்னோடனே, நீ எப்படி இப்படி பண்ணலாம், அப்போ வெஜிடேரியன்ஸ்லாம் சாப்பிட வேண்டாமா, நேற்று ராத்திரி உள்ளதை நீ மிச்சம் இருக்கதை நீ காலையில் கொடுத்தேன்னா அப்போ நான் என்னத்தை சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கேட்குறாரு. அதுக்கு சௌந்தர்யா சொல்கிறாங்க, ஏய் இல்லைடா, மத்தியானம் தான் இப்போ சமைச்சிடுவோம்ல, அதனால தான் நான் சரி அது சாப்பிடுவாங்கன்னு நினச்சிட்டு நேற்று உள்ள பழசுன்னு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் கேட்குறாரு, மத்தியானம் சிக்கன் சமைப்பாங்க, ஸோ சிக்கன் சாப்பிட்றவங்க தான் சாப்பிட முடியும், அப்போ சிக்கன் சாப்பிடாத வெஜிடேரியன்ஸ்க்கு என்ன இருக்குது, இன்றைக்கி சிக்கன் சமைப்பாங்க, நாளைக்கு ப்ரான் சமைப்பாங்க. ஸோ சிக்கன் பிரியாணியும் ப்ரான் பிரியாணியும் பண்ணும்போது நாங்கள் வெஜிடேரியன் சாப்பிட்ற ரெண்டு பேர் மட்டும், அந்த ரெண்டு பேர் யாருன்னு தெரியல, 8 பேர் நான்வெஜ் சாப்பிடுவாங்க, 2 பேர் வெஜ் சாப்பிடுவாங்க, ஸோ நாங்கள் மட்டும் சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்கிறாரு. முத்துக்குமரன் பயங்கரமாக கோவப்படுறாரு. சௌந்தர்யா அப்படியே ஐயோ இல்லைடா இல்லைடா சரிடா தெரியும் எனக்கு அது தோணலடா தோணலடான்னு சொல்கிறாங்க. நான் உடனே நினச்சேன், சரி இவருக்கு இவ்வளோ தூரம் கோவப்பட மாட்டார், தப்புடா சரி பரவாயில்லன்னு விடுவார் அப்படின்னு நான் நினச்சேன். பார்த்தா அதுக்கப்புறம் தான் அவர் சொல்கிறாரு, இது ஃபஸ்ட் இன்ஸ்டன்ஸ்னால் நான் இவ்வளோ கோவப்பட மாட்டேன், நேற்றுக்கே ப்ரெட் விஷயத்தில் இப்படி தான் நடந்துச்சு, ப்ரெட் விஷயத்துக்கு நான் எவ்வளோ நேரம் பேசினேன், எவ்வளோ தூரம் எடுத்து கொடுத்தேன், உனக்கு சொன்னேன், அப்போ நீ கிச்சன் இன்சார்ஜாக இருந்துக்கிட்டு வெஜிடேரியன்ஸ் பற்றி நீ கவலையே படலைன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு கோவப்பட்டு நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன், நான் இன்றைக்கி சாப்பிடல, ஃபாஸ்டிங் இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ வந்து விஷால் வந்து டே டே என்னோட விடுடா பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்து என்னோட பவுல், அவர் பன்னீர் பட்டர் மசாலா எடுத்து வச்சிருக்காரு போல இருக்கு, என்னோட பவுல் அவனில் இருக்குது, அதை நீ சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. பட் முத்து ரொம்ப கோவமாக வெளியே போயிட்டார். அப்புறம் சௌந்தர்யா என்னன்னா அழுறாங்க, ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமில் போயிட்டு அழுறாங்க. அழுதுட்டு திரும்ப வராங்க. திரும்பவும் விஷால் எல்லாருமே வந்து சரி என்னோடது கொடுக்கலாம் விடு அவன்கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் எல்லாருமே சொல்கிறாங்க. பவித்ராவும் சமாதானப்படுத்துகிறாங்க. திரும்ப முத்து உள்ளே வராரு. முத்து உள்ளே வந்துட்டு முத்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கிச்சன் இன்சார்ஜ்னா உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கு, அந்த பொறுப்பை நீங்கள் ஒழுங்காக பண்ணணும். முதல் தடவைனா நான் கண்டிப்பாக இவ்வளோ கோவப்பட மாட்டேன், நேற்றுக்கே வந்துட்டு நீங்கள் வந்து பிரெட் விஷயத்தில் அப்படி பண்ணீங்க அப்படின்னு உடனே அந்த பிரெட் விஷயம் யாருக்கா தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் மிஸ் பண்ணிட்டேன். சொன்ன உடனே சௌந்தர்யா சொல்லுங்க, டேய் அது பிரெட்டுன்னா எனக்கு ஞாபகம் இருந்துச்சுடா, அந்த விஷயம் எனக்கு தோணவே இல்லைடா அப்படின்னு. உடனே முத்துக்குமரன் கேட்குறாரு, அப்போ நீங்கள் எல்லாரும் சிக்கனும் ப்ரானும் சாப்பிடும்போது நான் மட்டும் வாய் பார்த்துட்டு உட்காரணுமா, நான் இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருந்தேன்னா அப்போ இதுவும் எனக்கு இருந்திருக்காது தானே எடுத்து வைக்கணும்னு நீங்கள் எடுத்து வச்சிருக்கணும்ல, அந்த 2 பீஸ் எனக்கு பெருசு கிடையாது, அதாவது 2 பீஸ் பன்னீரை சொல்கிறார், 2 பீஸ் பன்னீர் எனக்கு பெருசு கிடையாது, பட் அவங்களுக்கும் கொடுக்கணுங்கிறது உங்களோட பொறுப்பு, அதை நீங்கள் எடுத்து வைக்காதது தான் எனக்கு கோவம் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. ஸோ அவரோட கோவத்தில் எவ்வளோ நியாயம் இருக்குன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி ஆனால் சௌந்தர்யாவும் ரொம்ப பொலைட்டாகவே பேசுகிறாங்க, கடைசி மட்டும் கொஞ்சம் கோவப்படுறாங்க. ஸோ இதையே சௌந்தர்யா ஸ்டார்டிங்லேருந்தே பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இன்றைக்கி வந்து முடிஞ்ச வரைக்கும் முத்துவை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் முத்துக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அதனால் நான் சாப்பிட மாட்டேன், இன்றைக்கி நான் ஃபாஸ்டிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. சௌந்தர்யா அழுதுட்டு இருக்காங்க. இருந்தாலும் விஷாலை நான் பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல சண்டையை ஊதி பெருசாக்காமல் அந்த சண்டைக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லி அந்த சண்டையை சின்னதாக்க ட்ரை பண்ணுறாரு. ஸ்டார்டிங்லேயே அவர் கொஞ்சம் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தா இன்றைக்கி ஒரு டாப் 5க்குள்ளே வந்திருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அவர் மேலே உள்ள பெர்ஸ்பெக்டிவ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. ஆனால் இங்கே நிறைய பேத்துக்கு அவரை பிடிக்கல, அது எனக்கு தெரியுது. பட் ஸ்டில் எனக்கு அவர் மேலே உள்ள பெர்ஸ்பெக்டிவ் சேஞ்ச் ஆயிருக்கு. உங்களுக்கும் சேஞ்ச் ஆயிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.